படங்கள் அதுக்கப்புறம் ஏன் நீங்க தமிழ்ல பண்ணல வாஞ்சிநாதனுக்கு அப்புறமா?
வாய்ப்பு வரல. சத்தியமா.
அந்த ரூமர் பெருசா வந்துருச்சோ தமிழ் சினிமா?
நல்ல ஆமாமா. மேபி ஆயிருக்கும் தெரியல. அ அது மட்டும் இல்லாம இப்போ ரொம்ப கேப் கிடைச்சதுனால என்னோட ஃபேஸும் யாரும் அ மைண்ட்ல இருக்காதுன்னு நெனைக்கிறேன். அது மட்டும் இல்ல, அ அவ்ளோ படம் பண்ணதுக்கு அப்புறம் இனி ஒரு நல்ல கேரக்டரா கிடைக்கலன்னா, அந்த பேரு போயிட வேண்டாம்னு நென அந்த பயத்துல தான் பண்ணாம இருக்கு.
வாய்ப்புகள் வந்ததா ஆனா அந்த டைம்ல?
வாய்ப்புகள் ஆ இல்ல. இப்ப இப்ப ரீசென்ட்டா எதுவும் கிடையாது.
அந்த டைம்ல அந்த வாஞ்சிநாதனுக்கு பிறகு அதுக்கப்புறம் வந்ததா?
ஆ. ஆ வந்திருந்தாங்க. ஏதோ ஒரு சின்ன கேரக்டர் அந்த மாரி. அது எனக்கு புடிக்கல. அதனால பண்ணல. ஸோ மேபி அதனால நான் நோ சொன் சொன்னதுனாலயோ என்னன்னு தெரியல. வரல. ஸோ இப்ப கூட I don't know how to approach. இப்ப எனக்கு பண்ண முடியும் பண்றதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது அ I don't know how to approach. <laughs> அதுதான்.
ஏன்னா இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே அந்த டைம்ல இல்ல. இவங்கலாம் புது புதுசா வந்திருக்காங்க ஜெனரேஷன்ஸ்.
ஆமாமாமா. எல்லாருமே புதுசா ஆயி ஆயிட்டாங்கல்ல. ஸோ அதனால எனக்கு ஒரு அ ஐடியா இல்ல.
ஆனா அந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா உங்களுக்கு அந்த அந்த பீரியட்ல?
இல்ல, இல்ல. அந்த டைம்ல எல்லாம் இல்ல. கோசிப்ஸ் எல்லாம் இருந்துச்சு.
ஆ.
ஆசை தம்பியில தான் என்கேஜ்மெண்ட் ஆயிருந்தது. அந்த என்கேஜ்மென்ட்டே கல்யாணமா கொண்டாடினாங்க எல்லாருமே.
அப்படி
ஆமா, அந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சு. ஸோ ஆமாமா.
அப்பாஸ் நடிச்சிருப்பார்ல.
அப்பாஸ் கூட நடிச்சது. அந்த அந்த படம் தான் he flop. ஐயோ! அது அதுவும் பூவே உனக்காக பார்த்து தான் ராவுத்தர் சார் கூப்பிட்டிருந்தாங்க.
ராவுத்தர் சார்.
ராவுத்தர் சார் எனக்கு இந்த படத்துல நல்ல கேரக்டர். ஆக்சுவலி நான் பண்ண வேண்டிய கேரக்டர் கிடையாது அது. ம் இருந்தாலும் அப்பாஸ்ங்கிறதுனால, என்ன ராவுத்தர் சாரோட படம்ங்கிறதுனால கமிட் பண்ணினேன்.